முருகனுக்கு படைக்கும் உணவு எப்போதும் நம்ம மனது நிறைந்த பக்தியோட இருக்கணும்.
கலியுகத் தெய்வமே மூலோனே மூஷிக வாகனனே பொருளோனே கந்த குரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன்
அந்த உணவில் முக்கியமா இருக்க வேண்டியது தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், வெண்ணெய், பழம், பால் மற்றும் பஞ்சாமிர்தம். இவை முருகனுக்கு மிகவும் பிரியமான நைவேத்தியங்கள். இந்த மாதிரி உணவுகளை படைத்து நம்பிக்கையுடன் முருகனை வழிபட்டால் அவன் நமக்கு தரும் நன்மைகள் ஏழு.
ஜெயமருள் போற்றுகிறேன் செப்பர கணபதே தந்தருள்வாய்.
ஒன்று, மனதில் இருந்த குழப்பம், பயமெல்லாம் நீங்கும்.
கணபதி தாளினையே கருத்தில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை
இரண்டு, உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கும். மூன்று, வீட்டு தகராறு பிரச்சனையெல்லாம் அடங்கும். நான்கு, தொழிலில் முன்னேற்றமும் பணவரவும் பெருகும்.
கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம் குஹா
ஐந்து, குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் வளரும். ஆறு, எதிரிகளின் தீய எண்ணங்கள் விலகும்.
அடைந்திட்ட
ஏழு, மனதில் வைத்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும்.
தானறிந்த நான்
முருகனுக்கு உண்மையோட அன்போட வழிபட்டவனுக்கு அவன் வேல் எப்போதும் பாதுகாப்பாக நிற்கும்.
குருநாதா
வேல் வேல் முருகா. இது மாதிரி ஆன்மீக வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, முருகனோட அருளை பெறுங்க.
வாயாண்டவனே வந்திடுவீர்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே.